வணக்கங்க. நம்ம சூப்பர்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் இரண்டு ஏக்கர் பத்தொம்பது சென்ட் அளவுள்ள ஒரு இடத்த பற்றி பார்க்கலாங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கட்ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்த வடசரிவு செம்மண் பூமிங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. ஒரு இரநூறு அடி நீளத்துக்கு நல்ல ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்துக்கு பி ஏ பி பாசன வசதி இருக்குங்க. தோட்டம் அமைக்கிறதுக்கு நல்ல இடங்க. இந்த இடத்துல கிணறு போர் வசதிகள் கிடையாதுங்க. தேவைப்பட்டால் நம்ம தான் அமைச்சிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காங்கேயத்திலிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. நத்தக்கடையிலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரும் சென்னிமலையிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, தேங்காய் கிளம்பு அமைக்கிறதுக்கு ரொம்ப நல்ல இடங்க. இரண்டு ஏக்கர் பத்தொம்பது சென்ட் அளவுள்ள இந்த இடத்தின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க. நன்றிங்க.